படிப்பதால் நம்முடைய வாழ்க்கை மாறுமா என்ன? வாருங்கள், அதற்கான விடையை இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். எந்த விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் மின்சாரம் கூட இல்லாத கிராமத்தில் பிறக்கிறான் வில்லியம்ஸ். ஆனால் அந்த பதினாலு வயது சிறுவனுக்கு படிப்பின் மீது அவ்வளவு துடிப்பு, அவ்வளவு ஆர்வம், அனைத்தையும் கற்க வேண்டும் என்னும் ஒரு எண்ணம், நிறைய படிக்க வேண்டுமென்ற ஆசை. ஆனால் அவன் கிராமத்தில் மின்சாரம் இல்லாததால் அவனால் படிக்க முடிவதில்லை. மண்ணெண்ணெய் வெளிச்சத்தில் படிக்கும் பொழுது அவனுடைய பெற்றோர்கள் விளக்கினை அணைத்துவிடு, எண்ணெய் வாங்குவதற்கு கூட நம்மிடம் பணம் இல்லை என்று கூறி அவன் படிக்கும் பொழுது அந்த விளக்கினை அணைத்து விடுவார்கள். அதனால் அவனால் தொடர்ந்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் வில்லியம்ஸுடைய தந்தை வானொலியில் செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த சிறுவனுக்கு ஒரே ஆர்வம், இது எவ்வாறு இயங்குகிறது என்று அந்த வானொலியை பார்த்தான். பின்னர்தான் புரிந்தது, அவை மின் இயக்கிகள் என சொல்லப்படும் பேட்டரிகள் மூலம் இயக்கப்படுகின்றன என்பதை புரிந்து கொண்டான். பேட்டரிகளை கொண்டு இயக்கப்படும் விளக்கு கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும், நாம் இன்னும் நிறைய படிக்கலாம் என அந்த சிறுவனின் கண்களில் புத்தக வெறி மலர்ந்தது. வீட்டின் பணச்சூழ்நிலை காரணமாக குப்பைகளில் பேட்டரிகளை தேட ஆரம்பித்தான். நீண்ட தேடலுக்கு பிறகு ஒரே ஒரு பேட்டரி கிடைத்தது. ஒரு நாள் இவன் பள்ளி செல்லும் பொழுது ஒரு இடிந்த கட்டிடம் இருக்கும். அதில் நிறைய சிறுவர்கள், அதாவது பள்ளி சிறுவர்கள் விளையாடுவார்கள். சில சமயங்களில் ரேடியோக்களை வைத்துக்கொண்டு கூடை பந்தாட்டம் விளையாட்டு பற்றிய முடிவுகளை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அன்று ஒரு நாள் திடீரென ரேடியோ வேலை செய்யவில்லை. உடனே வில்லியம்ஸ் அங்கு வந்தான். இவன் ஏற்கனவே வைத்திருந்த அந்த குப்பையில் கிடைத்த பேட்டரியை ரேடியோவில் இருந்த பேட்டரியுடன் இணைத்து ஒரு சில மாற்றங்களை செய்தான். வானொலி, அதாவது ரேடியோ உடனே இயங்கியது. அதை கண்ட மற்ற சிறுவர்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இவனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட ஆரம்பித்தார்கள். பிறகு அந்த சிறுவனின் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவர்களால் பள்ளி கட்டணம் செலுத்த முடியவில்லை. பள்ளிக்கும் அவனால் செல்ல முடிவதில்லை. ஒரு நாள் தன் ஆசிரியரின் மிதிவண்டியில் விளக்கு எரிவதை கண்டான். அந்த விளக்கு எவ்வாறு இயங்குகிறது என்பதை ஆசிரியரிடம் கேட்டான். ஆனால் ஆசிரியருக்கு அந்த கேள்விக்கு சரியான விடை தெரியவில்லை. அவர் சொன்னார், நூலகத்திற்கு சென்று பார், அங்கு நிறைய புத்தகங்கள் இருக்கும், அவை உன் முயற்சிக்கும் ஆர்வத்திற்கும் ஒரு ஒளி விளக்காக அமையும் என்றார். அங்கு அவன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தான். அந்த ஒரு புத்தகம் அவனது வாழ்வினையே புரட்டி போட்டது என்று கூறலாம். அதில் மின்சாரம் என்பது சூரிய ஒளி, காற்றாலை, அதிவேக ஆற்றல் ஆகியவற்றின் மூலமும் நம்மால் பெற முடியும் என குறிப்பிட்டிருந்தது. உடனடியாக இதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும், ஒரு வெளிச்சம் கிடைத்தால் நிறைய நேரம் நம்மால் படிக்க முடியும் என அவன் எண்ணிக்கொண்டே விரைந்து ஓடினான்.
இந்த யோசனையை பெற்றோர், நண்பர்கள் உள்பட அனைவரிடமும் பகிர்ந்தான். அதன் விளைவு அனைவரும் சிரித்தார்கள். இதெல்லாம் முடியாது என்றார்கள். நீ புதிய ஒன்றினை முயற்சி செய்யும் போது இந்த உலகம் வீண் முயற்சி என்று சொல்லும். வெற்றி பெற்ற பிறகுதான் அதை விடா முயற்சி என்று பாராட்டும். இந்த உலகம் உன் முயற்சிகளை பார்க்காது, முடிவுகளை மட்டுமே பார்க்கும் என்ற சொற்றொடர்களுக்கு ஏற்ப உழைத்தான், உழைத்தான், உழைத்துக் கொண்டே இருந்தான். அவன் உழைப்பிற்கு ஏற்ப அந்த இயற்கையே செவிசாய்த்தது. ஒரு காற்று பேரலை உருவானது. அதன் மூலம் மின்சாரம் தயாரித்து நீரினை வயல்வெளிக்கு பாய்ச்சினான். அந்த ஊரே இவனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியது. உலகம் முழுவதும் அறியப்பட்டான். இவனது உழைப்புக்கு அங்கீகாரமும் கிடைத்தது. பல மக்களினால் அறியப்பட்டான். இன்று நாம் பயன்படுத்தும் காற்றாலைகளை உருவாக்கிய பெருமைக்கும் கடின உழைப்புக்கும் சொந்தக்காரர் ஆனார் வில்லியம்ஸ். இவரின் வாழ்க்கை பாடத்திலிருந்து நாம் கற்க வேண்டிய சில செய்திகள் இதோ. வெளிச்சமே இல்லாத அவர் வாழ்க்கைக்கு வெண்ணிலாவை போன்று வெளிச்சம் தந்தது அவர் படித்த அந்த ஒரு புத்தகம். அதனால் புத்தகத்தை தெளிவாக படியுங்கள். வெளிச்சமே இல்லாத இடத்தில் படித்த அவரால் இத்தகைய சாதனைகளை புரிய முடியுமெனில் நவீன உலகத்தில் தொழில்நுட்பங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மாலும் முடியும் தானே? முயன்று பாருங்கள். உங்கள் இலக்குக்கான கதவினை தட்டுங்கள். ஒரு முறை அல்ல, ஆயிரம் முறை தட்டுங்கள். ஒரு நாள் திறக்கும். அந்த கதவின் வழியாக நுழைந்து பசிக்காக காத்து கொண்டிருக்கும் புலியை போல் உங்கள் கனவுகளை வேட்டையாடுங்கள். இன்னும் சுருக்கமாய் சொன்னால் நரகத்தில் துடிப்பதை போல் உழையுங்கள். வெற்றி என்னும் கனிகள் மிகவும் சுவையானது. அதை சுவைக்க தவறாதீர்கள். பிறந்தோம், வளர்ந்தோம், உழைத்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்றில்லாமல் வரலாற்றில் உங்கள் பெயரினை பதியச் செய்யுங்கள். அதை அடுத்த தலைமுறைக்கு படிக்கச் செய்யுங்கள். அனைத்து மக்களும் செல்லும் பாதையில் செல்லாமல் உங்களுக்கான ஒரு தனி பாதையை உருவாக்குங்கள். அதற்காக போராடுங்கள், போராடுங்கள். ஏனென்றால் போராடும் வரை மனிதன்.